காலத்துல வந்து இவ்வளவு அறிவுபூர்வமா எல்லாம் வளர்ந்துட்டோம். இப்படியான நம்பிக்கைகள் மீது என்ன உயில சனமா கிடக்கு
என்ன தெரியும்?
அது பெருசா பெருசா நாங்கள் canada வில் இருந்து வந்து இப்போ மூன்று மாதமாக நின்று வளர்க்குறோம்.
அந்த உயிர்கள் எல்லாம் எல்லாம் மூடி அடைச்சு வச்சிருக்கிறோம்.
இந்த வேள்வி எங்கு செய்ய செய்தார்கள், செய்யாவிட்டார்கள்?
இப்போ இனிப்பு கடை, சுண்டல் கடை, ஐஸ்கிரீம். கவனத்துக்கு பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை வந்து இந்த வேள்வி நடைபெறும் இடத்தை
ஆண்டு தோறும் பேரங்கால் கஞ்சி செய்து கொண்டு வாரோம்.
நல்லெண்ணெய் இந்த நேரத்தில் சுட சுட வெறுந்தே தண்ணி, தனியான ஒரு சோலை போலதான் காட்சி தரும். பெரிய ஆலமரங்கள், அரச மரங்கள், உயரமாக வளர்ந்துடக்கூடிய பெரிய பெரிய மரங்கள்லாம் நிறையவே இருக்கும். நேற்று வந்து காலகட்ட அந்த
மக்கள் ஒரு மாதிரி சொல்லினா எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
உங்களை தான் பார்க்க வந்தேன்.
அரசாங்கம் நிப்பாட்டினது. அதால் அந்த அழிவுகள் எல்லாம் கூடுதலாக.
என்னப்பா அறிவு சரித்திர கலோ பாரம்பரியத்தை விட உங்களுடைய அறிவு தேவை.
தமிழர்களுக்கு தனித்துவமான நிறைய விஷயங்கள் இருக்கு. பண்பாட்டியல் ரீதியாக, வழக்காறுகள் ரீதியாக எல்லாம் இந்த விடயங்கள் செய்யப்படக்கூடியதாக இருக்கும். ஏன் இது ஆரம்பத்தில் சொல்லணும்னு சொன்னால், இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் கவுனாவத்தைக்கு மிக அண்மையில் கவுனாவத்தில் இருக்கக்கூடிய நரசிங்க வைரவர் அந்த கோவிலில் வந்து வருடாந்தம் வேள்வி என்றது நடக்கும். கிடாய்கள், அதே போல சேவல்கள் காணிக்கையாக கொடுக்கப்படும். அது மாத்திரமல்ல, அங்க வந்து இறைவனுக்கு வெட்டி அந்த நேர்த்திகள் நிறைவேற்றப்படக்கூடிய விஷயம் எல்லாம் நடக்கும். முந்தியெல்லாம் ஒரு காலத்துல நரபலி இருந்தது. அந்த நரபலியில இருந்து காத்துக்கொள்றதுக்காகவும் மக்களை வந்து பாதுகாத்துக் கொள்றதுக்காக தான் இந்த வேள்வி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த காலத்துல வந்து இவ்வளவு அறிவுபூர்வமா எல்லாம் வளர்ந்துட்டோம். இப்பயும் இப்படியான நம்பிக்கைகள் மீது அதிக பற்று கொண்டவர்களாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா வந்து அது அந்த மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் தான் இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல இருந்து வந்து வெளிநாடுகளுக்கு போயிடக்கூடிய ஆட்கள்லாம் திருப்பி வந்து குறிப்பிட்ட காலம் இங்க நின்று இந்த வேள்விக்காக கிடாயெல்லாம் வளர்க்குற அந்த பாரம்பரியம் எல்லாம் இருக்குது. அப்படி என்ன விஷயம் இங்க நடக்குது? நாளைக்கு வந்து விடிஞ்சா வேள்வி, இன்னைக்கு அந்த ஆடுகள்லாம் காட்சிப்படுத்தக்கூடிய விஷயம். அது மாத்திரமல்ல, நிறைய சனம், இவ்வளவு சனம் வந்து இப்படி கிடாய் பார்க்குதா அப்படின்றது வந்து முக்கியமான விடயமாக இருக்கு. இந்த கிடாய் சம்பந்தமாக, வேள்வி சம்பந்தமாக இந்த காணொலியில இப்ப பார்க்கலாம். இப்ப இந்த காணொலிக்கு யாரும் வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்புல கீழே வந்து கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க மக்களை, காணொலிக்கு போய் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இருந்து வரக்கூடிய அந்த பாதையில தான் நாங்கள் இப்போ இருக்கோம். பாருங்க, இந்த வீதி நடுவிலும் வந்து மின் விளக்கெல்லாம் போட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இந்த கிடாய்கள் வந்து பார்வை காட்டுவின முதல் நாள்லேயே. அதில் முதலாவது நாங்கள் வரைக்கும் இந்த பாதையில் இருக்கக்கூடிய முதலாவது கிட இவ்வளோ பேர் வருவதும் போவதுமாக அதை பார்த்துட்டு போயினோம். ஆ நியாயமான உள்ளே போகணும். இந்த உழவு இயந்திரங்கள்லாம் நாங்கள் கொண்டு வரப்படும் அந்த காணிக்கை செய்யப்படக்கூடிய இடங்களுக்கு ஆள் எப்படி நிற்கிறாருன்னு சொல்லி நாளை வேள்விக்காக தயாராக இருக்கக்கூடிய கிடாய்கள் வீதியெல்லாம் இப்போவே கடைகள் எல்லாம் போட்டு மின் விளக்குகள் ஆள் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். இந்த பக்கமும் நிறைய மின் விளக்குகள். அன்னைக்கு இன்னும் ஒரு கடை அதில் எங்கேயா கட்டியிருப்பின வந்து என்ன போனாலும் திருப்பி வர்ற திட்டமே இல்லையா? அங்கே நிற்கிற பிள்ளையா இல்லையா?
நீங்கெல்லாம் சொன்னீங்க பண்டை தெரு லைட் போட்டு கண்டு பார்க்கன்னு வந்தேன், எல்லாம் கலட்டி போட்டாங்க.
நீங்கள் ஆடு பார்க்க வந்தீங்களா இது பார்க்க வந்தீங்களா?
உங்களுக்கு தான் பார்க்க வந்தேன். Ushanthan எங்கே நிற்பார்?
காட்டு இடத்துல காட்டு இடத்துல அடிச்சு வர்றது. எப்போ வந்த நீங்கள்?
இந்த காலம்
ஆ ஆ ஆடு எடுத்ததா
ஆடு எடுக்கல, ஆடு பார்க்க வந்தேன்.
நாளைக்கு பார்த்துட்டு
பார்க்க வந்தது.
ரசியம் பண்ண
பாருங்க பாருங்க பாருங்க.
எடுத்தா உங்களுக்கு உங்களுக்கு
ரசிகர் மண்டமா ஆட்டுக்கும் இருக்கா அப்படி
அப்படி ஒன்று.
உங்களுக்கு எடுத்தா தலை உங்களுக்கு தர நாளைக்கு.
தலையா? அது அவங்க எடுத்துருவாங்க, அவங்க எடுத்துருவாங்க.
இல்லை ரத்தம் பண்ணுமா? இல்லை ரத்தம் பண்ணுமா? இல்லை ரத்தம் பண்ணுமா?
இப்படி காய்க்காங்கண்ணே கூட வழக்கம் வேணாம்.
ரத்தம் பண்ணுமா தான்
கிடா வளர்க்க வேண்டாம், சும்மா விளையாட்டான வேலை தம்பி.
ஆ
போட்டு தேவையா
ஒரு குழந்தையை தேவைத்து வளர்க்கறதுக்கு பார்க்க கிடா வளர்க்குறது பெரிய மோசம்.
அப்படியே?
ஓ, இரவு நித்திரை முடிக்கணும். இன்றைக்கு வேள்வி முடிஞ்சா பிறகு நாளைக்கு தான் எல்லாரும் கிடா வளர்க்குறார்கள் நித்திரை கொள்வோம்.
ஐயா சொல்ற கேளுங்க. நம்மள வீடு கட்டுறேன்னு
நாங்கள்
ஆ ஏன்?
வீடு வீடு கட்டுறேன்னு சொல்லுவாங்க, கஷ்டம்
கிடாளுக்கு கிடாளுக்கு வருத்தம் வந்தால் டக்குன்னு நித்திரை முடிச்சு ஒழும்போகணும்.
ஆ
சொல்லி சாப்பாடு செஞ்சு கேட்டால் கிடாலும் ஒரு குழந்தை பிள்ளை தேவை வச்சு பார்க்குற சுகம் பிள்ளை பிறந்து அதை விட பெரிய மோசம் கிடா வளர்க்குறது. அவ்வளோ கஷ்டமான விலை கிடா வளர்க்குறது இன்றைக்கு.
அப்போ என்ன இவ்வளோ சனமாக கிடக்குங்க?
அதுக்கு தான் இந்த கிடா உயிரோட வளர்த்து வளர்த்து வளர்த்தாச்சுன்றதுக்கா.
என்னதுக்கு? ஆ காட்டுறதுக்கு.
ஓ இல்லை, ஓ இந்த குல இது கோயிலுக்கு எங்கே கவுனாத்த வைரவருக்கு கொண்டு போயினோம்.
அது பார்க்க வரீங்க. எங்கே கொண்டு போய் நம்ம எல்லாரையும்? கவுனாத்த வைரவர் அங்கே கொண்டு போய்
ஓ கவுனாத்த அங்கே கொண்டு போய் கிடாயை சில பேர் உயிராக கொடுப்பினோம் கோயில் நேர்த்திக்கு.
ஆ
அது கிடாயை வெட்டி இப்போ எந்த கிடாயை சந்தைப்படுத்துறது.
ஆ
ஓ விலைக்கு சந்தைப்படுத்துறது. அது கனகாலம் அஞ்சு வரைக்கும் ஆறு வரைக்கும் வளர்த்த கிடாய் இதெல்லாம்.
எல்லாம் அஞ்சாறு வருஷம்.
ஓமம் அப்படிதான். அதான்
எவ்வளோ செலவு வரும் ஒரு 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 நாளைக்கு தீனி போடுறேன்டா?
ஒரு நாளைக்கு இந்த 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 கருப்பு கிடாய்க்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வேணும்.
தீனி போட மட்டும்?
ஓ தீன் போட ஆயிரம் ரூபா காணாது.
ஆ
ஆள் மினக்கிறது, ஒரு ஆள் மினக்கிறது சரியான சரியான இனி இல்லைன்ற ஒரு கடைசி பேரை கிடா வளர்க்கும். கிடா வளர்ப்பு ஒரு கடைசி பேர்.
ஆ கவுனாவத்தைக்கு வெட்டுறது உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ வெட்டுறாங்க?
அது எங்களுக்கு தெரியாத காலத்துலேருந்து கிடா விட்டுறாங்க. நாளைக்கு அங்கே பேரம்பல வைரவர் ஒன்று இருக்காங்க சுச்சவன் கோயில் பக்கத்து பின்னால் ஒழுங்க எட்டாம் ஓ எட்டாம் கட்டி அடி சுச்சம்.
எங்க பேரம்பல வைரவர்? அது நாளைக்கோ?
ஓ நாளைக்கு வெள்ளனா அது எட்டு மணி தான் அது கிடா அங்கே வாங்க.
அவன் ரெண்டும் கிட்ட ஒரே நாள் வருது. முந்தைய எப்படி வாரதோ?
அது அப்படி இல்லை, இப்போ ஒரு கிழமை பிஞ்சு வர்றது இந்த இதுக்கு அந்த பிசாக்கு நடந்த இல்லை, அந்த பிசாக்குக்காக கொலை செய்கிறதுக்கு இது பொம்மிசம் கொடுக்கல.
ஆ
இது போன நிலைமையும் அது நாளைக்கு தான் மாறுது.
ஆ ஆ
அதுக்காக ரெண்டு இது இன்றைக்கு பெறுது.
சரி சரி.
அதுவும் அங்கேயும் நல்ல கிடையாது வருது பேரம்பிள்ள வயிறு இருக்கு.
ஆ ஏன் இதெல்லாம் வெட்டுறது சாமி கண்டு?
அது இது வந்து சாமிக்கு அந்த கா அந்த காலங்களில் பலி கொடுக்குறது என்றால் ஆட்களுக்கு நோய் துன்பம் பெறாமல் ஒரு காலத்தில் இது அரசாங்கம் நிப்பாட்டினது.
ஆ
அதால் அந்த அழிவுகள் எல்லாம் கூடுதலாக ஏற்பட்டது. அதுக்காக தான் அந்த அரசாங்கம் கோர்ட்ஸ்லேயே தீர்ந்ததுக்கு எல்லா ஆலயத்திலேயும் தடை இல்லாமல் பலி கொடுக்கலாம்.
ஆடு வெட்டுறதுக்கும் அழிவுக்கும் என்ன சம்பந்தம் ஐயா?
அது ஆடு வெட்டுறதுக்கும்
அழிவுக்கும் என்ன சம்பந்தம்? மோட்டு கதைன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அது இல்லை. அந்த பலி கொடுத்தால் தெய்வத்துக்கு ஒரு பலி வாங்குற தெய்வங்கள் பலி எடுக்கிறது.
ஆ
அதுக்காக அந்த பலி கொடுத்தால் அது அது மிருகத்தோட முடிஞ்சுவோம்.
அப்படியே.
ஓ மிருகத்தோட மிருகம் வந்து கொஞ்சம் காலத்துக்கு சாமம், மனுஷர் வந்து திருவாது சாமம். அப்போ அதுக்காக தான் பலி கொடுக்குறது அந்த காலம்.
ம்
உண்மையில அந்த கிடா வெட்ட ரத்தம் குடிக்கும் சில பூசாரிமே. அங்கே ஈவினைக்கு இங்கே பரந்தல்ல ஒரு கோயில் இருக்குது, வெட்ட விட அந்த ஆள் ரத்தத்தை குடிச்சுட்டு இருக்கும். அவ்வளோ ரத்தம் குடிக்குது அந்த ஆள். அப்போ அது தெய்வத்துக்கு பலி கொடுக்குறது.
ம் சாமியோ சாமியோ தப்ப.
ஓ சாமியாகிறது.
அப்போ இதுக்குள்ள எங்கே பெருங்கடா நிற்கிது?
இதுக்குள்ள கணக்கு இப்படியே போனால் அங்கே குஞ்சர் வீடு அந்த இதில் சிவன் கோயில் குஞ்சால இதுக்குள்ள இதுக்குள்ள கண கடை இங்கே ஒவ்வொரு கடையாலெல்லாம் எட்டு லட்சம் பத்து லட்சம் ரூபா கிடாயால் இப்போ வெட்டி போட்டு கொடுத்தால் அஞ்சு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சம் தான்.
எவ்வளோ போகும் ஒரு கடை இங்கே நிற்கிறது?
இந்த கிடாயெல்லாம் ஏழு லட்சம் ஆறு லட்சம் கிடாய்.
ஆ ஆ
இது விலைக்கு நாளை கொடுத்தால் ஒரு மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்கு மூன்றுலாம் இந்த கிடாயின் விலை. அப்படி அரைவாசியே பொறுக்கிறோம்.
எல்லா கடையும் பார்த்துட்டீங்க நீங்கள்?
நான் கண கிடாயால் பார்த்துக்கிறேன். என்ன எண்பது வயசு.
எத்தனை வயசு ஆகுது ஐயாக்கு? எண்பது வயசு.
ஓ, என்னோட கிடா அன்றைக்கி வீரம்பளவுக்கு. ஆனால் நான் நாளைக்கு நாங்கள் ஒன்றும் இல்லை, எல்லா இடம் எட்டாம் மடைக்கு அடுத்த அடுத்த கிழமை அடுத்த கிழமை வாரசனி ஓ எட்டாம் மடைக்கு வெட்டுறது.
ஆ ஆ எட்டாம். அடுத்த அடுத்த கிழமை பெற்றது.
இங்கே இங்கே இல்லை, அங்கே வெட்டுறது வீரம்பளவில்.
ஆ சரி சரி சரி.
நடுவே கிடா வளர்ப்பு தான் நமக்கு தொழில்.
யாரும் சொல்லுவாங்க வருமானத்துக்கான வேலைன்னு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவீங்க?
வருமானத்துக்கான வேலைன்னு சொல்கிறேன்டால் அது அவிட்ட விட்டு விற்கிறான் வருமானத்துக்கு வேலை. ஒரு கடை கோயிலுக்கு நேத்திக்கு வெட்டுறது வருமானத்துக்கு, அது வருமானம் இல்லை. அவிட்ட விட்டு விற்கிறது வருமானம். நேத்திக்கு வந்து இவ்வளோதான் பொறுக்கிறானே, ஆறு லட்சம் ஏழு லட்சம் ரூபா கிடையாது, ரெண்டு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபாய் விற்று போட்டு போகிறான். அது வருமானம் இல்லையே. அது அது வந்து ஒரு நேத்தி, எனக்கு ஒரு நேத்திக்கு நான் செய்கிறேன்.
ம்
அதான் கிடா வளர்ப்பில் ஒரு இது.
சரி ஐயா, சரி, நன்றி ஐயா.
நன்றி நன்றி, போயிட்டு வாங்க.
உங்களுடைய கடை எவ்வளோ காலம் வளர்ப்புது?
ஆமாம், மூன்று வருஷம் வளம்.
மூன்று வருஷம். என்னதுக்காக இது செய்கிற இந்த
இப்போ வயிறு கவனம்
வயருக்கண்டு?
ஆண்டு தோறா பேரங்கால் கை செய்து கொண்டு வாரோம்.
பேருன்னா உங்களோட அப்பாட அப்பா.
அப்பாஞ்சி அப்பா
கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் இருக்கும்?
போய் இப்போ ரெண்டு தலைமுறை போய் மூன்றாவது தலைமுறை நடக்குது.
ம் இப்போ எத்தனை மணிக்கெல்லாம் கொண்டு போவீங்க?
பன்னெண்டு மணிக்கு கொண்டு போவோம், கொண்டு போவோம்.
பன்னெண்டு மணி தான் கொண்டு, அதுக்கு மேலே கொண்டு போக மாட்டீங்க. ஆ வழக்கைக்கெல்லாம் காட்டுறீங்களா ஆக்களுக்கு? இப்படி வள வழக்கைக்கும் காட்டுவீங்களா இல்லை வளர்த்து இன்றைக்கு மட்டும்?
ஓ ஓ இல்லை இல்லை, இன்றைக்கு மட்டும்.
ஆ முன்னும் கோயிலுக்கு தான்,
ஆ ஓ கொண்டு நேற்றுக்கு அப்படியே கொடுக்குறாரு.
கோயிலுக்கு கொடுக்குறது.
ஓ, அதை அதை கோயிலுக்கார விற்று கோயிலுக்கு திருப்பணி வேலை கிடப்பினான்.
கொடுத்தா அது என்ன செய்யறவே? ஆ மற்ற ரெண்டும்
மற்ற ரெண்டும் நாங்கள் விற்கிறோம்.
ஆ வெட்டுறது, ஆ காணிக்கை கொடுக்குறது.
ஆ வச்சு ஓ.
சரி அண்ணா. தான் இந்த அண்ணன் வச்சிருக்கக்கூடிய அந்த கிடாயல். இந்த இடம் எல்லாமே எப்படி மீன் விளக்கு எல்லாம் போட்டு இந்த ஆடு கட்டுற இடம் எல்லாம் அப்படி தான் இருக்கும்.
கீரிமலை கவுணாவத்தை நரசிங்க வேற நாளை வேள்வி அதால் இன்றைய காட்சிப்படுத்துறதுக்காண்டி பட்டிருக்கிறோம்.
ஆ அது முதல் நாள் காட்சிப்படுத்துறது.
முதல் நாள் காட்சிப்படுத்துறது.
இப்போ இவ எத்தனை மணிக்கு கொண்டு போவீங்க இங்கேருந்து?
இது நாளைக்கு நாங்கள் மூணு மணிக்கு இங்கேருந்து ஊர்வலமாக அப்படியே டிராக்டரில் லைட்டில் கட்டி ஊர்வலமாக கொண்டு போகிறது, கொண்டு போய் வெட்டிட்டு அப்படியே ஒரு ஏழு மணிக்கு இடையில எல்லாம் முடிஞ்சிடும்.
ஆ விடிய காத்தல். ஏன் இதை செய்கிறது அண்ணா?
இது பாரம்பரியமாக செய்து கொண்டு வெறி இனம். நாங்களும் அதை அப்படியே பழைய கால இதில் அப்படியே தொடர்ந்து செய்து கொண்டு வரோம்.
உங்களுக்கு யார் இதெல்லாம் இப்படி இருக்குது அப்படி விஷயம் எல்லாம் சொன்னது?
இது இருக்குன்றதை விட நாங்களாம் தெரிஞ்சு கொண்டதான். கொஞ்சம் வயது வேறு வேறு நாங்களாக தெரிஞ்சு கொண்ட விஷயந்தான் கூட. இப்படி ஒரு முறை ஒன்று இருக்குது. அதை கொஞ்சம் ரெண்டு பேர் வளர்க்க எங்களுக்கும் ஒரு ஆசை உண்டு. இதால் அப்படியே இதோட நாங்கள் மூன்றாவது வருஷம் வளர்க்குறோம்.
ஆ ஆ ஆ மூன்று ஆ இதுக்கு முதல் ரெண்டு தரம் கொண்டு போய் கொடுத்தது காணிக்கையாக கொடுக்குறதா அல்லது
மூன்றாவது வருஷம் நாங்கள் வளர்க்குறோம் இங்கே. காணிக்க என்ன வெட்டிட்டு நாங்கள் அங்கே போகிற இதுகளை பார்த்து விலை பேசி கொடுக்குறோம்.
இப்போ சொல்லுவாங்க இளைய தலைமுறை கொஞ்சம் புத்தி அல்லது யோசனை இருக்கணும்னு சொல்லி இது ஒரு மூட மூடமான நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க இதெல்லாம்.
இப்போ இளைய இளைய அது என்ன ஒவ்வொரு ஆக்கள் கதைக்குன்னா எங்களுக்கு அப்படி தெரியல. இது ஒரு நேத்திக்கு செய்கிறது தான்.
ஆ ஆ நேத்தி வச்சு இதை பலி கொடுத்தா
நே நேத்தி வச்சு ஒரு வருஷத்துக்கும் வளர்த்து விடுறோம் நாங்கள்.
ஒன்றும் தப்பாக ஒன்றும் நடக்காது அப்படின்ற நம்பிக்கையில்.
அப்படி ஒரு நம்பிக்கை. இந்த என்னண்டு ஒரு ஒரு ஆக்கள் ஒரு மாதிரி சொல்லினா எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது வயதில்.
ம் எவ்வளோ காலம் உங்களுக்கு தெரிஞ்சு வேள்வி இருக்குது? இப்போ இடையெல்லாம் நின்றது அதுக்கு முதல்ல சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியுமா?
நின்று சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும், ஆனால் இவ்வளவுத்துக்கு சரியான முறையில் தெரியாது. இப்போ இப்போ தான் அது என்னென்ன மாதிரி முறைகள் என்று சொல்லி கொஞ்சம் தெரியும்.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு. அடுத்த தலைமுறை வரையும் செய்வீங்க தொடர்ந்து?
பாப்போம், ட்ரை பண்ணுவோம்.
உங்களோட அப்பாக்கெல்லாம் இப்படி
இல்லை அப்பாக்கள் இல்லை, நாங்கள் இப்போ தான் ஒரு ஆக்கள் செய்ய நாங்கள் பார்த்து பார்த்து அப்படியே செய்கிறோம்.
ஆ ஆ ஒவ்வொருத்தர் புதுசு. சரி அண்ணா, சரி நன்றி.
சரி, நன்றி.
அண்ணா அந்த அண்ணன் வளர்த்துருக்கக்கூடிய கிடாய்கள். இன்னும் ஒரு இடத்துக்கு ஒழுங்குக்குள்ளே வந்து இவ்வளோ பேர் போயிட்டுருக்கணும். உள்ளெல்லாம் மின் விளக்குகள் போட்டு அலங்கரிச்சிக்கணும். கொண்டு போகிறதுக்கான அந்த வாகனம் எல்லாம் இதில் சேர குளமேதத்துக்கு தான் கொண்டு போகணும். அது ஆரம்பிக்கக்கூடிய அந்த வழியில் வந்து வெடி தாறு மரம் எல்லாம் போடுவினோம். என்ன ஊரில் சனமாக கிடக்கு?
என்ன தெரியும்
ஆ தெரியாது. ஏன் அப்போ ஆக்கள் வந்து போயினோம்?
கேட்கல.
ஆக்களையும் வந்து போயினோம் இதில்.
ஏண்டா வந்த நீங்கள், ஏண்டா போர்கள் வந்த நீங்கள் பரவாயில்லை, ஏண்டா போர்கள், அதைத்தான் எனக்கு இந்த உள்ளுக்கு இல்லை.
ஆ என்ன வாக்க வந்தவ? உங்களுக்கு என்ன கிடக்கு? உங்களுக்கு என்ன நினைக்குது? என்ன வாக்க வந்தவ?
எனக்கு நான் இப்போதான் வந்தேன்.
ஆ என்ன விசேஷம் நாளைக்கு?
ஓ, நாளைக்கு தம்பி இந்த கவுணாவத்தை வைரவர் என்று தெரியுமோ, அங்கே ஒரு யாக வேள்வி.
ஆ ஆ யாக வேள்வி.
யாக வேள்வி என்றால் யாக வேள்வி என்றால் இதான் இதாகத்தின் யாக வேள்வி.
ஆ ஆ எவ்வளோ காலம் நடக்கு தெரிய
அது சொல்லிடா,
சொல்லலான்னா உங்களுக்கு தெரியாதோ இல்லை தெரிஞ்சு சொல்ல மாட்டீங்களா?
அதான் அதான் ஹலோ, அது சொல்லலாண்டா.
ஆ
எங்கட குடும்பம், எங்களுக்கு முந்தின குடும்பம், அப்படி அது கனகாலம்.
ஆ
அது சொல்லலாண்டா, அது பரம்பரை பரம்பரையாக.
பாவம் இல்லையா வெட்டுறது?
சரி, இப்போ சும்மா சொல்கிறார்கள் என்றோ நீங்கள் புரணிக்கப்படாது. பாவம் இல்லை என்று கேட்ட காத்திருங்க. இந்த வேள்வி எங்கு செய்ய செய்தார்கள், செய்யா விட்டார்கள், அதே இடத்துல தான் இந்த ஆக்சிடென்ட் முழுக்க நடக்குது.
ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தால்
அது ஆக்கள் கவனம் இல்லாம ஓடிக்கிறோம் நடக்கிறது.
பலம் தயவு செய்து நீங்கள் அதை கொண்டு மட்டும் சொல்கிறோம். உங்களோட வடபகுதியில் எங்கே ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடக்குதோ அது கிட்ட இந்த யாக வேள்வி செய்த நிப்பாட்டின இடத்துல அது நடக்கும்.
ஆ,
நிச்சயமாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதுதான் நான் சொல்றேன்.
இவ்வளவு அறிவு வளர்ந்த காலத்துல இப்படி சொல்றது நியாயமா இருக்கும் ஐயா?
இது என்னப்பா அறிவு சரித்திர கலோ பாரம்பரியத்தை விட உங்களுடைய அறிவு தேவை. அதைத்தான் நான் பாரம்பரியம்தான் என்றும் நிலை. அது இது வந்து ஒரு நாகரிகம். அப்போ இது ஒரு சுழல் மேடை, நாகரிகம் சுழல் மேடை. என்னண்டா இப்போ எங்களோட பெண்கள் இருக்கிறார்கள், வீரர்கள் எல்லாம் இந்த பழைய காலத்து ராசா மந்திரி போட்ட உடுப்பைத்தான் போட்டு ஆட்டுறார்கள் தெரியுமோ? அது அவர்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி தயவு செய்து சரித்திரத்தை யாரும் மாற்ற முடியாது. அதைத்தான் நான் சொன்னாலும் இது சரித்திரம், சரித்திரத்தில் நடக்க நடந்து கொண்டு அதுதான் நான் சொன்னாலும் தெரியும்.
ஆ,
நாகரிகம் இப்போ வளர்ந்திருக்கு, அதுக்காக நீங்கள் அப்படி இப்படி சொல்லலாம் தெரியும்.
ஆனா உண்மையா மறைக்கலாது.
உண்மையாக மறைக்கலாம் கெட்டிக்காரன்
அப்ப எத்தனை மணிக்கு உங்க எல்லாம் காணிக்க கொடுக்குறது?
கேட்கல.
எத்தனை மணிக்கு?
ஆ இது முந்தி பாருங்கோ சொன்னேன்னா ஒரு ரெண்டு மணியிலேருந்து இது நடக்கும். ஆனால் இப்போ தெரியும், இப்போ ஒரு நாலு அஞ்சு மணிக்கு துவங்குவார்கள்.
ஆ,
ஆனால் இப்படி உண்டு சரியோ. நிச்சயமாக வட வட இலங்கை கண்டு சொல்லிடலாம். இலங்கை பூரா இருந்தது தெரியும். அதாவது சிலாபம் முனீஸ்வரர் கோயில் தெரியுமோ? இப்போவும் நடக்குதுதான். ஒரு கால் நடக்காமல் விட்டது, விட்டு அங்கே கணக்க பிரச்சனைகள் வந்து இப்போவும் சிலாபம் முனீஸ்வரர் கோயில் நடந்து கொண்டு சரியோ. இது நிச்சயமாக சரி சரியோ.
அப்ப நடக்கிற சரியன்றியல். சரி. ம்
சில வேளையில நீங்கள் ஒன்றுதான் சொல்லுவீர்கள், என்னண்டு இவன் ஒரு முக்கன் சொல்றான் என்னண்டு உயிர் பலி என்று. ஆ இதை விட அதாவது இது உயிர் பலி, அது நரக பலி.
ம்
எது இப்போ அந்த ஆக்சிடென்ட் அதுகள் இருக்கல்லோ அதுகளெல்லாம் நரக பலி.
ஆ,
இது ஆண்டவனாக தான் கிடைக்கும்.
நாங்கள் வரைக்கும் எப்படி வாகனம் இருந்தது, இப்போ எவ்வளவு நெரிசலாக இந்த வீதி மாறி இருக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஆட்கள் கிடா பார்க்கறதுக்கும் இந்த சடங்குகளை செய்கிறதுக்கும் என்று சொல்லி நிறையவே இந்த பக்கமாக வர தொடங்கி இருக்கணும். வீதியில வரிசையாக மக்கள் போவதை போல இந்த கிடாய் பார்த்துட்டு வரக்கூடிய ஆட்கள் போய் வந்து கொண்டிருக்கணும். என்னையா ஊரு என்ன திருவிழா அப்படின்னு சொல்லி யாருமே கேட்க முடியாத அளவுக்கு இந்த மக்களுடைய நம்பிக்கை அசைக்க முடியாத அளவில் இருக்குது. அந்த ஐயா சொல்லைகளை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் என்ன காரணத்தால் நிகழ்ந்திருக்கு அப்படின்றது வந்து நம்பிக்கை சார்ந்திருக்கக்கூடிய விஷயமாக அவர் குறிப்பிட்டிருக்கார். சாப்பாடு கறி எல்லாம் ஆ என்ன முதல் நாள் சாப்பாடு கொடுக்குறது? ஆடு காட்டுறேன்டா, ஆடு காட்டுறேன்னு சாப்பாடு கொடுக்குறது
ம் ஓ, சில வீடுகளில் கொடுப்போம்.
சில வீடுகளில், எல்லாரும் கொடுக்க மாட்டேன்.
இல்லை, எல்லாரும் கொடுக்குற இல்லை, சில வீடுகளில் கொடுப்போம்.
ஆ அவன் நின்றா நாங்களும் சாப்பிடலாம் வேணாம் கொஞ்சத்துக்கு.
எங்கள் அம்மா மிக்க அம்மா அது பன்னெண்டு மணிக்கு புறம் போகுங்க.
எத்தனை மணிக்கு கொண்டு வரது அப்போ? ஆ சாப்பிடுக்கு விட ஆறுகிரி போய் எத்தனை மணிக்கு முடிச்சுட்டு வரது விடிய?
ஆ, அது விடிய அங்கே விட்டு தொடங்க நாலு மணி ஆகும், ஆறு மணி ஏழு மணி ஆகும் முடியும்.
ஆ முடியதான் பாரு. ம்
அது பெருசா பெருசா நாங்கள் canada வில் இருந்து வந்து இப்போ மூன்று மாதமாக நின்று வளர்க்குறோம்.
கனடால வந்து மூணு வருஷம் நிற்கிறீங்க இதுக்கா நீ?
எங்கிட்ட கொண்டு விட்டு வளர்த்து நான் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வருவேன்.
ஆ
வந்து நடுக கிடா வேள்விக்கு விடுறது.
என்னதுக்காக அப்படி செய்கிறது என்ன?
அது எனக்கு அதில் நம்பிக்கை, நேர்மை, கடவுள்கிட்ட ஒரு அனுக்கிறோம்.
பரம்பரை பரம்பரை எப்படி செய்கிறதா என்ன?
ஓ என்ற அப்பர் வளர்த்த இப்போ நாங்கள் வளர்க்குறோம்.
ஆ ஆ ஆ
கனகாலம் நாங்கள்
இது கிட்டத்தட்ட எவ்வளோ முடியுமென்று சொ எவ்வளோ முடிஞ்சிருக்கு இப்போ வழக்க?
இது இப்போ இல்லாமல் இன்றைய பெறுமதி எட்டு ஒன்பது லட்சம். ஆனால் கோயிலில் வெட்டி அப்படியே இது கிடா கோயிலுக்கு தான் அன்பளிப்பு செய்கிறது.
ஆ நீங்கள் ஒன்றும் எடுக்கிறீல்ல?
இல்லை இல்லை, அப்படியே கோயிலுக்கு கொடுக்குறாங்க.
அவ பிறகு விற்று எடுத்து அதுக்கு கோயில் அபிவிருத்திக்கு ஓ ஆ ஆ முந்தில என்ன காரணத்தை சொல்லி இப்படி செய்கிறவ?
கோயில் நிர்வாகத்துக்கு கோயிலுக்கு. இல்லை, இது வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த ஆலயத்தை நரசிங்க வைரவர் என்று தான் சொல்கிறது. അതിൻ്റെ வரலாறாக நர மனித புலி எடுத்துத்தான் மாற்று புலியாக இது கொடுக்கப்பட்டதாகத்தான் அது இந்த கதை.
மனித பலின்னா ஆக்கள் எடுத்தது.
ஓ அந்த அதுக்காகத்தான் என்பது இப்படி ஒரு மாற்று நடவடிக்கையாக செய்யப்பட்டதாகத்தான் இந்த உண்மையான கருத்து. இந்த வைரவரை சொல்கிறோம் நரசிங்க வைரவர் என்று தான். நரபலி மனித பலி எடுத்தாகத்தான் கதை.
இவ்வளோ அறிவுபூர்வம் அறிவுகள்லாம் வளர்ந்த காலத்தில் இப்போ இப்படி சொல்லு
அப்படி சொல்லாங்க. அதை அதை பற்றி கேளாதீங்க. ஏன் தெரியுமா, எனக்கு வந்து எல்லாத்தையும் விட அதை மரமாக நான் சொல்ல விரும்ப இல்லை. ஒரு குடும்பம் எல்லாத்தையும் விட வைரவரில் இது ஒரு நம்பிக்கையான சொத்து.
ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் இப்படி இருக்கேன் என்ன?
எனக்கு மட்டுமில்லை, எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை.
ஆ அங்கேருந்து விட்டுட்டு வந்து செய்யணுமன்ற அந்த அளவுக்கு.
சரி, இது நான் ரெண்டு வருஷத்துக்கு வரணும்.
இது எத்தனை நேரம் வளர்க்குறீங்க இப்போ?
நான் நான் நிற்கிறேன்னா நடுவே ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா. நான் முப்பது வருஷம் canada. ஆனால் அப்போ பெறுவேன். இப்போ இனி ரெண்டாயிரம் ரிட்டையர் ஆகிறேன்னு ஒவ்வொரு வருஷமும் பெறுவேன். வந்து கிடா வேர்ல்டுக்கு வளர்ப்பேன்.
ஆ ம் ம்
இப்போ நான் பயணம் சனிக்கிழமை, இந்த திங்கக்கிழமை நான் போகிறேன். செவ்வாய்க்கிழமை இப்போ ஃப்ளைட் வேர்ல்டு வேர்ல்டு முடிக்க போடுவேன்.
ஆ முடிஞ்சது. ஆனால் அங்கே இருக்கல நீங்கள் இப்படி வெளியே தவற விட இல்லையா? முந்தி முப்பது வருஷத்துக்கு மேலே போய்க்கல, கொஞ்சம் காலம் நடக்க இங்கே இல்லை தானே ஊரில்?
ஓ அது தெரியும், அந்த பிரச்சனைகள் தெரியும்.
இல்லை ஊரில் நிற்கல, நீங்கள் அங்கே நிற்கல வேணாம் சொன்னு சொல்லலாம். இங்கே ஊரில் வெளி நடக்குது.
ஓ இல்லை இல்லை, அது எனக்கு நம்பிக்கை தம்பி. நான் நேர் படிக்க எங்களோட கோயில் வேள்வி நிப்பாட்டப்பட்டு இதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்டீங்களே நாகரிகம் என்று தெரியும். அன்றைக்கு நான் உண்மையின்படி ஏஎல் படிக்க என் மனதில் எடுத்த கொள்கை என்ன இருக்குமோ, வைரவிற்கு எது தேவையோ அதன்படி இந்த வழக்கு தீர வேணும். வெட்டும்படியாகத்தான் தீர்ந்தது.
எத்தனை ஆண்டு இந்த கதை?
இது எண்பத்தி மூணு ரெண்டு.
ஆ அதுக்கு பிறகு திருப்பி
சரி, அதை பிறகு தெரியாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் நிப்பாட்டி நிப்பாட்டி இன்றைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது உங்களுக்கும் தெரியும் பூர்வமாக.
ம் சரி அண்ணே, நன்றி.
சரி, சந்தோஷம்.
நான் சொல்லக்கூடிய விஷயம், canada விலேருந்து விட்டுட்டு வந்து இங்கே இருந்து இந்த ஆடு வளர்த்துக்கார் மூன்று மாதத்துக்கு மேலே. இன்னும் ஒரு இடத்துல, இந்த இடத்துல நான் ஏற்கனவே வந்து ஒரு வருஷப்பிறப்பு விளையாட்டு போட்டி போட்டிருக்காரு. அந்த மைதானத்தில் வந்து ஒரு வெள்ளை பெரிய கிடா ஒன்று கட்டியிருக்கேன் கொண்டாந்து. என்னுடைய முன்புற பகுதிக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். கருகம்பனை அந்திரானை கவுணாவத்தை நரசிங்க வைரவர் ஆலயம் வருடாந்த மரபு வழி வேலி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ விளக்கு வைத்தல் நடந்திருக்கு இருபத்தி நாலாம் தேதி அஞ்சாம் மாதம். அது மாதிரி சனிக்கிழமை முதலாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வேள்வி பொங்கல், எட்டாம் மடை வந்து ஏழாம் தேதி ஆறாம் மாதம் நடக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து முன்னே போட்டிருக்கணும். இனிப்பு கடை, சுண்டல் கடை, ஐஸ்கிரீம் இதெல்லாம் இல்லாமல் வந்து கோயிலோ கோயில் திருவிழாவோ நடக்குமா? தும்மு முட்டாஸ் யார் யாரெல்லாம் இதை தவற வர்றீங்க, யார் யாருக்கெல்லாம் நான் கடுப்பேத்துறேன்னு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு தனியான உணர்வு தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த உணவுகள், இந்த சாப்பாடு விஷயங்கள் இதெல்லாம் நொறுக்கு தீனியை நாங்கள் வந்து நிறைய இடத்துலயே சாப்பிட்ருப்போம். யாரும் தவற வர்றீங்கன்னா அடுத்த முறை இந்த வேள்வியோ வேறு வேறு திருவிழாவுக்கு வந்து உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து அனுபவித்துக் கொள்ளுங்கள். கோவிலுக்கு வரக்கூடிய அந்த பாதைக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். நிறைய மின் விளக்குகள், பாடல்கள், நிறைய மக்கள் என்று சொல்லி பெரிய கூட்டமே இங்கே இருக்குது. பத்து மணி ஆகுது இப்போ நேரம். இப்போ ஓரளவுக்கு தான் மக்கள் இருந்தாலும் நிறைய மின் விளக்கெல்லாம் போட்டு இந்த சூழலை வந்து பகலில் பார்த்தாலும் சரி இரவுல பார்த்தாலும் சரி தனியான ஒரு சோலை போல தான் காட்சி தரும். பெரிய ஆலமரங்கள், அரச மரங்கள், உயரமாக வளர்ந்துடக்கூடிய பெரிய பெரிய மரங்கள்லாம் நிறையவே இருக்கும். நேற்று வந்து காலகட்டுற அந்த சடங்கு நடந்தது, அது த மறையெல்லாம் போயிட்டுது. அது என்னெல்லாம் கேட்டு பார்ப்போம், அல்லது நான் சொல்கிறேன் அது பிறகு. நல்லெண்ணெய் இந்த நேரத்தில் சுட சுட வெறுந்தே தண்ணி யார் சேர்க்கிறார்கள்? கருகம்பனை அந்திரானை கவுணாவத்து நரசிங்கபுர ஆலயத்தினுடைய தொண்டர்கள். கல்விக்காக வரக்கூடிய அந்த வயதானவர்கள், அந்த பாரம்பரியம் தெரிஞ்சிடக்கூடிய நிறைய பேர் இந்த பக்கமாக காத்திருக்கிறோம். அதே மாதிரி தான் இதான் அந்த காலகட்டுறது. காலகட்டுறதுன்றது வந்து இந்த கடாய்கள் வந்து பலியிடப்படக்கூடிய அந்த இடம். முந்தி இதெல்லாம் திறந்த வழியா இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது திறந்த வழி இல்லை. அந்த பிரச்சனைக்கு பிறகு, நீதிமன்ற நடவடிக்கைக்கு பிறகு அது மூடித்தான் இருக்கும். அதே மாதிரி சில அறிவுறுத்தல் எல்லாம் இந்த பக்கமாக இருக்கு. பெற்றோர்களுடைய கவனத்துக்கு பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை வந்து இந்த வேள்வி நடைபெறும் இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வராதீங்க அப்படின்னு போட்டு சில காணிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிடாய்கள் கொஞ்சத்தையில கட்டியிருக்கணும்.
இதுதான் கோயிலுடைய முன்புற பகுதி. பறையெல்லாம் இதில் வச்சிருக்கணும். பூசை வழிபாடுகளுக்கு ஏற்ற மாதிரி பறையெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும். நிறைய பிள்ளைகள்லாம் கொண்டு வந்து வழிபட்டு கொண்டிருக்கணும். சாமி வந்து உள்ள எழுந்தருளி அதில் வாசல்லையே வச்சிருக்கணும் சுவாமி எல்லாரையும். காலை கட்டப்பட்ட இடம் என்று சொல்லப்படக்கூடிய இடம். இதுக்குள்ள வச்சு தான் அந்த காணிக்கையாகப்படுற அந்த உயிர்கள் எல்லாம் அதெல்லாம் மூடி அடைச்சு வச்சிருக்கணும். இப்போ மறைச்சிருக்குது.